தெற்கு கடற்பரப்பில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட படகும் அதிலிருந்த ஐவரும் திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு இன்று காலை அழைத்து வரப்பட்டனர். தினுக்கபுத்தா என்ற குறித்த மீன்பிடி படகு கந்தரவையிலிருந்து கடந்த மாதம் ஒன்பதாம் திகதி கடலுக்கு சென்றது. கரைக்கு கொண்டுவரப்பட்ட படகை பரிசோதித்த போது பதினோரு மூடைகளிலிருந்து நூற்று எழுபது போதைப் பொருள் பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த பொதிகளிலிருந்து நூற்று எழுபத்தி இரண்டு கிலோகிராமிற்கும் அதிக அளவிலான ஐஸ் போதைப் பொருள் மற்றும் இருபத்தொன்பது கிலோகிராமிற்கும் அதிக அளவிலான ஹெரோயின் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டன. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கடற்படை தளபதி, போலீஸ் மாதிபர் உள்ளிட்டோர் திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு வருகை தந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை மேற்பார்வை செய்தனர்.
දැන් මේ තොගය ආසන්න වශයෙන් අයිස් මත්ද්‍රව්‍ය කිලෝග්‍රෑම් එකසිය හැට.
தற்போது சுமார் நூற்று அறுபது கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளும் இருபத்தோரு கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெராயினும் காணப்படுகிறது. இவற்றின் பெறுமதி சுமார் இருநூறு கோடி என போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விடயத்தை மேலும் வலுப்படுத்தவும் விரிவுபடுத்தி உறுதிப்படுத்தவும் ஒன்று எட்டு ஒன்று எட்டு என்ற தொலைபேசி இலக்கம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் எமக்கு ஏராளமான தகவல்களை வழங்கியுள்ளனர். கடந்த காலத்தில் அது எமக்கு பெரும் பலமாக காணப்பட்டது. எம்மால் இதனை தனியாக முன்னெடுக்க முடியாது. எதிர்காலத்தில் பொதுமக்கள் எம்முடன் இணைந்து செயற்பட வேண்டும்.
ඒක නිසා මේක අපිට තනියෙන් කරන්න බෑ. මහජනතාව ඉදිරියට එන්න, අපිත් එක්ක එකතු වෙන්න.
கடற்படையின் நீண்ட தூர விசேட சோதனை பிரிவு, கடற்படையின் புலனாய்வு பிரிவு, அரச புலனாய்வு பிரிவு, பாதுகாப்பு அமைச்சு, போலீசார், போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, விசேட அதிரடி படையினர், கடலோர காவல் படை ஆகியன இணைந்து தெற்கு கடலில் திட்டமிடப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட குறித்த படகு கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தெவுந்துர பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் படகின் உரிமையாளர் சிலாபம் பகுதியைச் சேர்ந்தவராவார். இந்த வருடத்தில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்புகளில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கிலோகிராமிற்கும் அதிக அளவிலான ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் ஆயிரத்து ஐம்பது கிலோகிராமிற்கும் அதிக ஹெரோயின் இந்த வருடத்திற்குள் கண்டுபிடிக்கப்பட்டது. கடற்படையினரால் முன்னூற்று அறுபது பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினரால் மீட்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களின் அளவு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கிலோகிராமுக்கும் அதிகமாகும். இந்த ஆண்டில் கடற்படையினர் ஆயிரத்து ஐம்பது கிலோகிராமுக்கும் அதிக ஹெரோயினை மீட்டுள்ளனர். இந்த வருடம் சந்தேகத்தின் பேரில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று அறுபதாகும்.